ஓம் நமோ வெங்கடேஷாய. அனைவருக்கும் வணக்கம். திருமலா திருப்பதியில் பார்த்தோன்னா ஒவ்வொரு நாளும் விசேஷந்தான். விசேஷம்னு சொல்கிறத விட அங்கே திருவிழாவாக தான் இருக்கும். லாஸ்ட் டென் டேஸ், அதாவது டிசம்பர் டுவெண்ட்டி தேர்ட்லேருந்து ஜனவரி ஃபஸ்ட்டு வரைக்கும் திருவிழாவாக தான் இருந்தது. காரணம் என்னென்னா, வைகுண்ட துவார தரிசனம் வந்து கடந்த பத்து நாட்களாக நடந்துகிட்டு இருந்தது. இந்த பத்து நாட்களும் பலவிதமான நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகளும் பண்ணியிருந்தாங்க. அங்கே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவல்ல இருந்து பண்ணியிருந்தாங்க. நேற்று செவ்வாய்க்கிழமை ஜனவரி ரெண்டாம் தேதி அன்னைக்கு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க இஓ. என்னன்னு பார்க்கலாம். டிடிடியோட நியூ அப்டேட்டுன்னு சொல்லலாம். இதில் என்னென்னா, துவார தரிசனம் வைகுண்ட சொர்க்கவாசல் திறப்பில் கடந்த பத்து நாட்களில் எத்தனை பேர் வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க, உண்டியல் காணிக்கை எவ்வளோ சேர்ந்தது, லட்டு பிரசாதம் எவ்வளோ சோல்ட் அவுட் ஆச்சு, முடி காணிக்கை எவ்வளோ பேர் செலுத்தியிருக்காங்க, அங்கே என்னென்ன ஏற்பாடுகள் பக்தர்களுக்கு வந்து என்னென்ன ஏற்பாடுகள் வந்து இது டிடிடி சார்பில் ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம், அவங்க தொந்தரவு இல்லாமல் சுவாமி தரிசனம் பண்ணினாங்களா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை வந்து ப்ரெஸ் ரிலீஸாக வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய ரிலீஸில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த இது எங்கே நடந்தது இந்த கான்ஃபரன்ஸ் மீட்டிங் அப்படின்னா, திருமலையில் இருக்கக்கூடிய அன்னமயா பவனில் வந்து நடந்தது. அங்கே மொத்தம் தரிசனம் பண்ண டிவோட்டிஸ் எத்தனை பேருன்னா ஆறு புள்ளி நாற்பத்தி ஏழு லட்சம் டிவோட்டிஸ் வந்து வைகுந்த துவார தரிசனம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த வைகுந்த துவார தரிசனம் வழியாக சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அடுத்தது கான்ஃபரன்ஸ் மீட்டிங் அன்னமயா பவனில் நடந்தது இல்லைங்களா, அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பக்தர்கள் வந்து எந்தவித சிரமமும் இல்லாமல் ஸ்ரீவாரி தரிசனம் வந்து பண்ணியிருக்காங்க. எல்லா ஏற்பாடுகளும் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அனைத்து டிவோட்டிஸ்க்கும் வந்து அன்னப்பிரசாதம் வந்து டூரிங் the பீரியடில், அதாவது டைமுக்கு வந்து எல்லாத்துக்கும் அன்னப்பிரசாதம் வந்து வழங்கப்பட்டது அப்படின்னு இஓ வந்து ஒரு ப்ரெஸ் நியூஸாக வந்து கொடுத்துருக்கிறாரு. அங்கே திருமலாவில் வந்து டிவோட்டிஸ் வந்து எந்தவித தொந்தரவு இல்லாமல் லைனில் நின்று சுவாமி தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த during the ten period ten டேஸ்லேயும் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, விஐபி ப்ரோட்டோகால் தரிசனம் வந்து மொத்த டிக்கெட் சோல்ட் அவுட் ஆனது பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. இதில் வந்து அட்டன் பண்ணவங்க பார்த்தோன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு பேர், அறுநூற்றி எழுபத்தி ஏழு பேர் வந்து சுவாமி தரிசனம் பண்ணலை விஐபி ப்ரோட்டோகாலில். புக்குடு ஆன்லைன் டோனர்ஸில் வந்து பார்த்தோம்னா ஆறு ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு டிக்கெட் வந்து சோல்ட் அவுட் ஆச்சு. பட் சுவாமி தரிசனம் பண்ணவங்க ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு பேர் தான். நானூற்றி எழுபது பேர் வந்து சுவாமி தரிசனம் பண்ணலை. இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீவாரி ட்ரஸ்ட்டு டோனர்ஸு அவங்க எவ்வளோ டிக்கெட்டு வந்து சோல்ட் அவுட் பண்ணாங்கன்னா இருபதாயிரம் டிக்கெட் வந்து சோல்ட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஒன்பதா தொள்ளாயிரத்தி பதினேழு பேர் வந்து சுவாமி தரிசனம் பண்ணலை. ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம்னு சொல்லக்கூடிய முந்நூறுரூபா டிக்கெட்டில் வந்து எவ்வளோ டிக்கெட்ஸ் வந்து விற்றுருக்கு அப்படின்னா ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் டிக்கெட்ஸ் வந்து இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. பட் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு பேர் தான் சுவாமி தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு பேர் வந்து சுவாமி தரிசனம் பண்ணலை, டிவோட்டிஸ் வந்து தரிசனம் பண்ணலை. அதுக்கடுத்தது வந்து சர்வ தரிசனத்தில் வந்து நாலு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு டிக்கெட்ஸ் வந்து இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அங்கே டிவோட்டிஸ், அதாவது சுவாமி தரிசனம் பண்ண டிவோட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னா மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ரெண்டு பேர் தான் சுவாமி தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய தொண்ணூறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது பேர் வந்து சுவாமி தரிசனம் பண்ணலை. அங்கே சேர்ந்த மொத்த உண்டியல் காணிக்கை எவ்வளோன்னு பார்த்தோம்னா நாற்பது புள்ளி இருபது கோடி ரூபாய் வந்து உண்டியல் காணிக்கையாக சேர்ந்துருக்கு. அன்னப்பிரசாதம் வந்து பதினேழு புள்ளி எண்பத்தி ஒரு லட்சம் வந்து அன்னப்பிரசாதம் வந்து கொடுத்துருக்குறாங்க. லட்டு எவ்வளோனா முப்பத்தி அஞ்சு புள்ளி அறுபது லட்சம் லட்டு வந்து சோல்ட் அவுட் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ டிவோட்டிஸ் வந்து முடி காணிக்கை செலுத்தியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி பதினாலு லட்சம் டிவோட்டிஸ் வந்து முடி காணிக்கை வந்து செலுத்தியிருக்கிறதா அங்கே இருக்கக்கூடிய இஓ வந்து ஒரு ப்ரெஸ் நியூஸாக வந்து கொடுத்துருக்கிறாரு. இது வந்து நேற்று செவ்வாய்க்கிழமை வந்து நடந்தது. அது மட்டும் இல்லாமல் மற்ற ஒரு நிகழ்ச்சி வந்து சொல்லியிருக்கிறாங்க. திருமலாவில் இருக்கக்கூடிய அலிபிரி நடைபாதை இருக்குது இல்லைங்களா, அங்கே இருக்கக்கூடிய ஆர்க அங்கே இருக்கக்கூடிய ஒரு கல் மண்டபம், அங்கே இருக்க ஒரு கல் மண்டபம் இருக்குது. அங்கே இருக்கிற ஆர்காலஜிஸ்டெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த கல் மண்டபத்தை வந்து புனரமைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை வந்து இஓக்கு வந்து லெட்ரு மூலயமாவும் அவங்க சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க இன்னொன்று, அதாவது என்னென்னா நண்டலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சோமியானத் சுவாமி டெம்பிள் அதையும் வந்து அந்த சுற்றுப்புற சுவரை வந்து புனரமைக்கணும்னு சொல்லி லெட்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப எக்ஸ்பர்ட்ஸ் அண்டு ஸ்தபதிஸ் எல்லாம் அவங்க வந்து கூப்பிட்டு ரெனோவேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது அலிபிரியில் இருக்கக்கூடிய கல் மண்டபம் மற்றும் நண்டலூரில் இருக்கிற சோமிநாத் சுவாமி டெம்பிள் இதை ரெண்டையும் வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப எக்ஸ்பர்ட்ஸ் சபசி சபதிஸ்லாம் வந்து அழைச்சிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன கோயில் கட்டினவங்க அப்படின்னா அந்த ஒண்டர்ஃபுல் டெம்பிள்ஸான ஜம்மு, விசாகப்பட்டினம், ஹைதராபாத், ஒடிசா, கன்னியாகுமரி, அது மட்டும் இல்லாமல் ரம்பா சோடவரம் அப்படிங்கிற இடத்துலையும் வந்து கோவில்கள் திருப்பணி செஞ்ச மிகப்பெரிய ஸ்தபதிகள் மற்றும் எக்ஸ்பர்ட்ஸ்னால் திரும்பவும் வந்து இந்த அலிபிரியில் இருக்கக்கூடிய கல் மண்டபமும் மற்றும் நண்டலூரில் இருக்கக்கூடிய சோமிநாத் சுவாமி டெம்பிள் இது ரெண்டையும் வந்து சரி பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தோன்னா அலிபிரி நடைபாதையில் இருக்கக்கூடிய அந்த கேமராஸில் வந்து மீண்டும் வந்து சிறுத்தை நடமாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கேமராவில் பதிவானதுனால் இனிமேல் வந்து அதிக கேமராக்கள் வந்து அங்கே வந்து செட் பண்ணப்படும், அப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுவாங்க அப்படின்னும் பக்தர்களுக்கு வந்து முன்கூட்டியே எல்லாமே வந்து ட்ராக் பண்ணி சொல்லப்படும் அப்படின்னு சொல்லி இஓ வந்து சொல்லியிருக்காரு. திருமலா திருப்பதி இஓ வந்து இந்த கான்ஃபரன்ஸ் மீட்ல மீட்டிங்கில் வந்து டிவோட்டிஸ்க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.